Puthiya Boomi நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் ராஜ்பாபு. யார் அந்த சாரு? யார் அந்த சார்? யார் அந்த சார்? இதுதான் பாருங்க கடந்த சில தினங்களாக ட்ரெண்டிங்ல போய் நிக்குது. யார் அந்த சார்ன்ற கேள்வி.
யார் அந்த சார்? மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், யார் அந்த சார்?
அது அதுக்காக தான் சொல்கிறோம்.
நாங்க ஒரு முறை சொன்னா நூறு தடவை சொல்றதுக்கு சமானம், புரியுதா?
அந்த சரி, ரொம்ப மகிழ்ச்சி.
யார் அந்த சார்?
யார் அந்த சார்? யார் அந்த சார்?
யார் அந்த சாருன்னு உண்மை தெரிகிற வரைக்கும், அந்த சாரு வெளியே வர வரைக்கும், கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து கைது பண்ற வரைக்கும், மக்களுக்கு காட்டுற வரைக்கும் பாருங்க, கண்டினியூவா கண்டினியூவா பாருங்க, நான் சாட்டையில் அடிச்சுக்கினே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுங்க. அன்றைக்கு மட்டும் பாருங்க, ஒரு விளம்பரத்திற்காக ஒரு ஆறு முறை சாட்டையில் அடிச்சினாரு பாருங்க, சாதனையாளர். இந்த மாதிரி யாரோ ஒருவருக்கு பின்னணியில் ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த சார் யார் யாருன்னு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? முதல்வரே பாருங்க சட்டமன்றத்தில் உண்மையை சொல்லிட்டாராம்.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்ல, திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல.
நேற்றைய தினம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்களே சொன்னது, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் திமுக உறுப்பினர் இல்லை, நான் உறுதியா சொல்றேன், ஆனால் திமுக ஆதரவாளர் என்று.
திமுக ஆதரவாளர், அதை நாங்க மறுக்கல. அமைச்சர்களோடு அரசியல்வாதிகளோட படங்கள் எடுத்திருக்கலாம், தவறு இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையா திமுக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் திமுக காரன் இல்ல, திமுக உறுப்பினர் இல்ல, திமுக அனுதாபி, அதுதான் உண்மை.
ஆனால் இதுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் இருக்கு, நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இதை போல உண்மையை ஒப்புக்கொண்டதை அடுத்து பார்த்தீங்களா, இதற்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
எனவே ஊடகங்களில் வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நபர் வந்து திமுக உடைய அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோ.
அது தவறான தகவல். இது சார்,
ஆரம்பத்தில் எங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப கடைசியில பாருங்க, முதல்வர் அவர்களே சொல்லிட்டாரு, அவர் திமுக உறுப்பினர் அல்ல, ஆனால் ஆதரவாளர் என்று. இதை அடுத்து இருக்கவே இருக்காங்க பாருங்க தற்கூரி மலையோட வார் ரூம் அடிமைகள். முன்னாடி சொன்னது இப்படிங்க, இப்போ உண்மையை ஒத்துக்கிறது இப்படிங்கன்ட்டு ரெண்டு வீடியோவையும் மேட்ச் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்ப ஆரம்பிச்சாங்க.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்ல, திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
போதுமா? போதாது, போதாது. எப்படி போதும்? போதாது, பத்தாது. முதல்வர் அவர்கள் ஏதோ திமுக உறுப்பினர் இல்லை, ஆனா திமுக ஆதரவாளர்னு சொல்றாரு. அப்ப யாருன்னே தெரியாத ஒருத்தர் உங்க திமுக கட்சி பிரச்சார கூட்டத்துக்குள்ள எதுக்காக அவர் வரணும்? பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க, யாருன்னே தெரியாதுன்னு சொன்னவர் முன்னாடி எப்படி பைக்கில் கம்பீரமா உட்காந்துன்னு போறாரு பாருங்கன்னு சொல்லி இந்த கோப்படத்தோட சீனெல்லாம் மிக்ஸ் பண்ணி சமூக வலைதளங்களை பாருங்க, இந்த வீடியோ பரப்புறாங்க. முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதை போல பேசிய விஷயத்துக்குள்ள ஒண்ணு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ திமுக உறுப்பினர் இல்லைன்னு சொல்றாரு. இப்போ திமுக உறுப்பினராக கூட இருக்கட்டுங்க, திமுக கட்சி சேர்ந்தவராக கூட இருக்கட்டும், திமுக ஒரு பொறுப்புல இருக்காருன்னு கூட வச்சுப்போமே. என்ன இப்போ பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளாக இந்த நபர் ஞானசேகரன் என்கின்ற இந்த நபர் கைது செய்யப்படுகிறார். அவர் திமுக கட்சியை சேர்ந்த உறுப்பினரோ அல்லது மிக முக்கியமான ஏதாவது ஒரு பொறுப்புல இருந்தா கூட புகார் கொடுத்த உடனே கைது பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? யாரும் பாருங்க, ஆளுங்கட்சி திமுக இருக்காங்கன்றதுக்காக அவரை ஒளிச்சு வச்சுன்னு அடைக்கலம் கொடுக்கலீங்களே.
எனவே எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றல, உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டர் சட்டத்திலும் போட்டிருக்கிறோம். என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி, பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. ஆகையால் எதிர்கட்சியை நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, குற்ற செயல் எதுவாக இருந்தாலும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையா, நியாயமா, கடுமையா நடவடிக்கை எடுத்து வரும் இந்த அரசை குறை சொல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
என்னங்க இது, நீங்க அக்குமாருக்கு ஊப்பியாவே மாறிட்டீங்க போதுங்க. நீங்க சொல்ற அந்த விஷயத்துக்குள்ளவே மிக முக்கியமான ஒண்ணு அடங்கி இருக்குங்களே. அப்போ உண்மையில் ஞானசேகரன் என்பவர் திமுகக்குள்ள மிக முக்கியமான ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிற காரணத்தினால்தான் சுதந்திரமா அவர் மீது எக்கச்சக்கமான வழக்குகள் இருந்தாலும் கூட அவர் சுதந்திரமா இதை போல அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட இஷ்டத்துக்கு கண்ட நேரத்துக்கு சுதந்திரமா உள்ள போய் நிற்காரோ அப்படின்னு நீங்க கேட்கலாம், கண்டிப்பா கேட்பாங்க. அப்ப ஆளுங்கட்சி என்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அவர் சுதந்திரமா நடமாட விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து ஆண்டு காலம் திமுக கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியிலேயே இல்லையேங்க. அந்த சமயத்திலேயே இந்த ஞானசேகரன் என்பவர் மீது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ள எக்கச்சக்கமான வழக்குகள் அவர் மீது பதிவாகி இருக்கு. அப்போ எந்த ஆட்சி அதிகாரத்தின் பேர்ல, எந்த ஆளுங்கட்சியோட அதிகாரத்தின் பேர்ல அவர் சுதந்திரமா நடமாடிந்தாருங்க? அவ்வளவு வழக்குகள் அவர் மீது இருந்த நிலையிலும் கூட ஒருவேளை எப்படி இருக்குமோ, கட்சி பாகுபாடு இல்லாம எந்த பெரிய கட்சியை சேர்ந்தவங்க கூப்பிடுறாங்களோ அந்த சமயத்துல யார் தலைமையில பாருங்க கூப்பிடுறாங்களோ அந்த கட்சி கூட்டத்துக்கெல்லாம் இவர் போற பழக்கமா இருக்குமோ? அதே மாதிரி தான் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த சமயத்துல பாருங்க, அதிமுக கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த சமயத்துல இந்த ஞானசேகரன் என்பவர் அதிமுக ஒர்க் பண்ணி அதன் மூலமாக அந்த பாசத்தின் காரணமாக அவர் சுதந்திரமா நடமாட விட்டுருந்தாங்களோ இருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா இப்ப இருக்கிற திமுக ஆளுங்கட்சி இந்த நபருக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காருன்னு சொன்னா, அப்போ அந்த சமயத்துல கடந்த பத்து ஆண்டு காலங்களில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுக்குள்ள யார் இந்த நபருக்கு சுதந்திரமா நடமாடுறதுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயமான நியாயத்தை நியாயமா வாங்கி கொடுக்கிற அந்த நியாயத்தை பத்தி பேசணுமா? இல்ல இந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்திய நபர் இந்த கட்சி சேர்ந்தவரா, அந்த கட்சி சேர்ந்தவரா, இல்ல இல்ல இந்த கட்சிக்கு மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறவரான்ட்டு பாக்குறதானா நியாயம்? இந்த இடத்துல அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, இவ்வளவு கிரிமினல் ரெக்கார்டு இந்த ஞானசேகரன் என்பவர் மீது இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட திமுக கட்சியை சேர்ந்த மிக முக்கியமான கூட்டத்துல எதுக்காக இந்த நபரை அலோ பண்ணியிருக்காங்க? பிரச்சார கூட்டம் உட்பட பிரச்சார கூட்டம் இருந்து இந்த பவள விழா கூட பாருங்க வந்திருக்காங்கன்ட்டு அதிமுக கட்சி சேர்ந்த எடப்பாடி அவர்கள் வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணுகாரு. அப்ப கிரிமினல் ரெக்கார்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எதுங்க அரசியல் கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கிரிமினல் ரெக்கார்ட்லாம் தோண்டுனா ஒருத்தர் கூட தேர மாட்டாங்களா? சரி சரி சரி, கம்பெனி சீக்ரெட்லாம் அமைக்க வைங்க, தேவையில்லாம ஏன் அந்த சீக்ரெட்லாம் வெளியே எடுத்து போடணும், அது ஒரு ஓரமாகட்டும். இப்போ நம்ம எதில் விட்டோம்? ஆ, யார் அந்த சாரு கேள்வி கேட்டாங்க இல்லைங்களா? அந்த சார் என்கின்ற வார்த்தைக்கு பின்னாடி முகமூடி அணிந்து கொண்டு ஒளிந்திருக்கும் அந்த சார் யார் வேணாலும் இருக்கலாம். இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியுமே கிடையாது. எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்குள்ள கூட பாருங்க ஒரு சார் இருக்கலாம். இல்ல அந்த சார் என்கின்ற இல்லாத ஒரு சார் வார்த்தையை பயன்படுத்தி நடக்கிற விஷயத்த ஒட்டுமொத்தமா பாருங்க, இல்லாத அந்த சாருக்கு பின்னணியில் மடை மாற்ற வேலையை கூட பாருங்க, யாராவது ஒரு சாரு பார்த்திருக்கலாம். இதை குறிப்பிட்டு தான் முதல்வர் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் சொன்னது.
ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் வீண் விளம்பரத்துக்காக, குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
யாரை சொல்றாரு அவரு? ஓஹோ, எங்களை தான் சொல்றாரோ, நாங்க தான் அரசியல் பண்றோம்னு சொல்லி. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கேட்கறத அரசியல்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் அதை தொடர்ந்து செய்வோம்.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுப்பது அரசியல் என்றால் அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய், அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்.
அடாடா, தெரியாம போச்சே, அப்படிதானுங்களே. இப்போ சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் பேசின அந்த விஷயத்துக்கு முன்னாடி பேசுன கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி போடுங்க.
இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்து என்னால கேட்க முடியும்.
கடந்த செப்டம்பர் மாதம் அன்று ஒட்டுமொத்தமா அண்ணா நகரையே உலுக்கிய சம்பவம், பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவம். அந்த பத்து வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல ரெண்டு பேர் கைதாகிறாங்க. வாட்டர் can supply பண்ற ஒரு இளைஞர் கைது செய்யப்படுகிறார். அவருடன் சேர்த்து ஒரு சிறுவனும் கைது செய்யப்படுகிறார். பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததை அடுத்து புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் அந்த சிறுவனின் பெயரை நீக்க சொல்லி புகார் கொடுத்த அந்த பெற்றோரை வேற யாரும் மிரட்டல அடிக்கலைங்க. பெண் ஆய்வாளரான ராஜி என்பவர் அந்த புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் அந்த சிறுவனோட பெயரை நீக்க சொல்லி அந்த பெற்றோரை அடிச்சிருக்காங்களாம். இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் பெற்றோர் வீடியோ வாயிலாக தங்களுக்கு என்ன நடந்தது என்பதை தெரியப்படுத்தினாங்க. இந்த நிலையில் இந்த போக்சோ வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கு உத்தரவு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்றாங்க. தமிழ்நாடு அரசு செய்த மேல்முறையீட்டை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் சம்பந்தமாக முறையான விசாரணையை மேற்கொள்வதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போடுறாங்க. தமிழகத்தைச் சேர்ந்த டிஐஜி சரோஜ்குமார் தாக்கூர் என்பவர் தலைமையில் அமைக்கப்பட்ட இந்த சிறப்பு புலனாய்வு குழு நடத்திய விசாரணைக்கு பிறகு ரெண்டு பேர் கைதாகிறாங்க. ஃபர்ஸ்ட் புகார் கொடுக்க வந்த பெற்றோரை அடிச்சு மிரட்டினாங்க இல்லைங்களா, அந்த புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு சிறுவனோட பெயரை நீக்க சொல்லி அந்த பெண் ஆய்வாளரான ராஜி என்பவர் அந்த அம்மாவை கைது பண்றாங்க. அடுத்து இன்னொரு நபர் கைது செய்யப்படுகிறார். இந்த கைது செய்யப்படும் இந்த இரண்டாவது நபருக்கு பின்னணியில் இருக்கிற அந்த பின்னணியைத்தான் இந்த வழக்கில் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தே அவங்க பேரை புகார்ல இருந்து தூக்குங்க, இவங்க பேரை தூக்குங்கன்ட்டு ஹை ப்ரெஷர் கொடுக்குறாங்க இல்லைங்களா. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ரெண்டு பேர், அதுல ஒருவன் சிறுவன், அவர் பேரை நீக்க சொல்லி ப்ரெஷர் பண்றாங்க. அடுத்து பாருங்க இன்னொருத்தர் வாட்டர் can supply பண்ற இளைஞர். இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு பாருங்க பெரிய அளவுல பேக்ரவுண்ட்லாம் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. அப்படி இருந்தும் இவர்களுக்கு யாரு அவ்வளவு பாதுகாப்பு வளையத்தோட பக்கபலமாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மையைத்தான் அமைக்கப்பட்ட இந்த சிறப்பு புலனாய்வு குழு கண்டுபிடிக்கிறாங்க. பெற்றோரை மிரட்டி அடித்து தாக்கியது பெண் ஆய்வாளர் ராஜி என்பவர் என்றால், அந்த பெண் ஆய்வாளர் ராஜி என்பவருக்கு பின்னணியில் இருப்பவர் இந்த நபர். இவருடைய பெயர் சுதாகர். சுதாகர்னு சொல்றாங்க, ஒரே ஒரு சுதாகர் தான். இந்த நபரின் பெயர் சுதாகர் என்பவர். நடுவாங்கரை பகுதியைச் சேர்ந்த நூத்தி மூன்றாவது வட்ட செயலாளர், ஒரு கட்சியை சேர்ந்த வட்ட செயலாளர். அது என்னங்க ஒரு கட்சி? உண்மையை சொல்லுங்க, திமுக கட்சியை சேர்ந்தவர் தானே தெரியுமே. திமுக கட்சி கொடுக்குற அதிகாரத்தில் தான் இதை போலாம் பண்ணுவாங்கன்ட்டு ஊர் முழுக்க அவங்க தான் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு பாருங்க. இந்நேரம் கைது செய்யப்பட்ட அந்த நபருக்கு பின்னணியில் இருக்கிற கட்சி எந்த கட்சின்னு தெரியாம இருந்திருந்தா அந்த மாதிரி பொருளை கிளப்பியிருப்பாங்க. ஆனா பாருங்க, எந்த நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் தலைமையில கையில போர்டை வச்சுன்னு யார் அந்த சார் யார் அந்த சார்னு தெரு தெருவா கேள்வி கேட்டுருக்காங்களோ அந்த சார் கட்சி அதிமுக கட்சியோட பின்னணியில் இருக்கவர் தான் இந்த சுதாகர் என்பவர். அங்க பாத்தீங்களா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட வழக்குல கைதான ஞானசேகரன் யார் கூட நிக்கிறாருன்னு மினிஸ்டர் கூட நிக்கிறாரு. இந்த பக்கம் பாருங்க, அடடே துணை முதல்வர் கூட நிக்கிறாரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அவர் கூட. ஒருவேளை பாதிக்கப்பட்ட அந்த மாணவி அந்த ஞானசேகரன் என்பவர் யார் கூடவோ சார் சார்னு சொல்லி பேசினார்னு சொல்ற அந்த சாருக்கு பின்னணியில்
ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்வது என்பதுதான் மக்களுடைய சந்தேகம். அதனால தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்களுடைய குரல் ஒலித்திட்டு இருக்குது.
இவங்களா கூட இருக்கலாம் இல்லையான்ட்டு கேட்டாங்க இல்லைங்களா. அப்ப பாருங்க, கைது செய்யப்பட்ட அந்த அதிமுக வட்ட செயலாளர் சுதாகர் இந்த போட்டோல இருக்காரு பாருங்க. அப்ப இந்த போட்டோவை பார்க்கும்போது அபிப்பிராயம் எப்படிங்க? ஏன்னா பாருங்க, பாலியல் வன்கொடுமை வழக்குல அதிமுக கட்சியை சேர்ந்த இந்த வட்ட செயலாளர் கைதாகிறாரு. கைது செய்யப்பட்ட அந்த சுதாகர் என்பவர் பாருங்க, ஆளுமை ஐயா அவர்கள் கூட போட்டோவில் நிற்கிறாரு, மலர் குத்துலாம் கொடுக்குறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் பெற்றோரை மிரட்டிய அந்த மிரட்டல் பின்னணியில் ஒரு பெண் ஆய்வாளர் இருக்காங்க. அந்த பெண் ஆய்வாளர் பின்னணியில பாருங்க, அதிமுக கட்சியை சேர்ந்த வட்ட செயலாளர் இருக்காரு. அப்ப அந்த அதிமுக கட்சியை சேர்ந்த வட்ட செயலாளருக்கு பின்னணியில் யாருங்க? நம்ம ஆளுமை எடப்பாடி ஐயா இருக்காரா? யார் அந்த சார் யார் அந்த சார்னு கேட்டுருக்காங்க இல்லைங்களா. ஒருவேளை பாருங்க, இவங்களா கூட இருக்கலாம் அந்த சாரு.
யாருக்கு தெரியுங்க அந்த சாருக்கு பின்னணியில் இருக்கிற உண்மையான சார் யாருன்னு? உண்மையிலேயே பாருங்க, உண்மையா அந்த சார் யாராவது இருந்தாங்கன்னா அந்த சாருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி சாருக்கு மட்டுமே தெரிந்த அந்த சாரை யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்டுறேன்னு சொல்லி கவன ஈர்ப்பு தீர்மானம் நேற்றைய தினம் பாருங்க, எதிர்கட்சி நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் தலைமையில சட்டமன்றத்துல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அப்படி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருந்த அந்த சமயத்துல தான் பாருங்க ஒரு உண்மையை முதல்வர் அவர்கள் எடுத்து போட்டாரு.
உச்சநீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழு இப்ப இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்றி மூணாவது வட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரையும் பெண் காவல் ஆய்வாளர் ராஜி என்பவரையும் நேற்று கைது செய்து அவங்க நீதிமன்ற காவலுக்கு காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. சுதாகர் அதிமுக வட்டச் செயலாளர் பொறுப்பில் இருக்காரு. அவரையும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. காவல் ஆய்வாளர் பொறுப்பில் இருக்கிற ஒருவரையும் கைது செஞ்சிருக்காங்க.
இந்த உண்மையை எடுத்து போட்ட அதே ஸ்பீட்ல பாருங்க, மிக முக்கியமாக நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயத்தில் நடந்த பொள்ளாச்சி உண்மையை எடுத்து போட்டது.
கடந்த அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு லட்சணம். பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர் தான் நடத்துறாங்கன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இடத்துக்கு போங்க. இவங்களை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி அந்த அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே ஆடிச்சு. இதனாலதான் நான் போய் சொன்னேன், பொல்லாத ஆட்சிக்கு சாட்சியே பொள்ளாட்சி தான் அப்படின்னு சொன்னேன். இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்கெல்லாம் இப்ப பேட்ஜ் அணிஞ்சிக்கிட்டு வந்து உட்கார்றாங்க. இப்ப பேட்ஜ் அணிஞ்சிக்கிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டாங்க பாதியில. இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்து என்னால கேட்க முடியும்.
அப்பதான் பாருங்க நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் தலைமை கூட்டம் பொங்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னையா இது, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து எல்லோரோட கவனத்தை எங்க பக்கம் திருப்பலான்னு பார்த்தா நாங்க கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தையே எங்க பக்கம் திருப்பி விடுறீங்களே அப்படின்ற ஒரு உண்மை வெளியே வந்ததை அடுத்து டக்குன்னு பாருங்க, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு ஓட்டாங்க. இப்ப எப்படிங்க, ஒரு பத்து வயது சிறுமியோட பாலியல் வன்கொடுமை வழக்குல அதிமுக கட்சியை சேர்ந்த வட்ட செயலாளர் கைதாகிறாரு. இவருடன் சேர்த்து கைது செய்யப்பட்ட அந்த பெண் ஆய்வாளர் ராஜி என்பவர் ரெண்டு பேரையும் சேர்த்து பாருங்க, பிப்டீன் டேஸ் ரிமாண்ட் பண்றாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கேட்டா அதற்கு பெயர் அரசியல் என்றால் நாங்கள் அதை தொடர்ந்து செய்வோம்னு சொன்னாங்களே நம்ம அக்கா.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு குரல் கொடுப்பது அரசியல் என்றால் அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய், அந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி செய்.
ஏன் இதை தட்டி கேட்கலங்க? எதிர்கட்சியா இருக்கும்போதே இந்த அநியாயம் பண்ணீங்கன்னா அப்ப ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எவ்வளவு அநியாயம் பண்ணியிருப்பீங்க, பொள்ளாச்சி சம்பவம் உட்பட அப்படின்ட்டு. இந்த சமயத்துல கூட பாருங்க, ஏன் கேட்கலங்க தட்டி யாரும்? அதே வரிசையில பாருங்க, இந்நேரம் ஒரு சாட்டை ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி அச்சியில கோவையில அவர் வீட்டு முன்னாடியே யாருங்க, தற்குறி மலை, ஓ சாரி, இந்த எபிசோட்ல அவருக்கு ஒரு பேர் வைப்போம், அப்பப்போ அந்தந்த சமயத்துல ஒரு பேர் வைப்போம் இல்லைங்களா, ஆழாக்கு மலை, தற்கூரி மலை. அந்த வரிசையில பாருங்க சாட்டமலை. இந்த சாட்டமலை என்பவர் இந்நேரம் பாருங்க ஒரு ஸ்பெஷல் சாட்டை ஆர்டர் பண்ணி அதிமுக கட்சியை சேர்ந்த வட்டச் செயலாளர் கைது செய்யப்பட்டதற்காக சாட்டை லட்சியில என்னையா இது, ஒரு பத்து வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கீங்க, வேமா சூசோ இல்லையான்னு சொல்லி கேட்டு கேட்டு அடிச்சிக்கல. ஏன் அடிச்சிக்கல? எதுங்க சாகும் வரை சாட்டையடி போராட்டம் நடத்த போறாரா? யாரு? சாட்டமலையா? பேர் நல்லா இல்லையா? தற்குறி மலை சொல்ல சொல்றீங்களா? சரி பரவாயில்ல சொல்லுவோம். தற்குறி மலை சாகும் வரை சாட்டையடி ப்ரோக்ராம் நடத்த போறாரா? எப்படி எப்படின்னா அவர் தான் கேட்கணும். நூல் சாட்டையில் அடிச்சிங்கன்னா எப்படிங்க அப்படி ஆகும்ன்ட்டு அவர் தான் கேட்கணும். இதை குறிப்பிட்டு தான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றது, பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு உண்மையிலேயே நியாயம் கிடைக்கணுன்ற எண்ணமா இவங்களுக்கு இல்ல பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நபர் அடடா திமுக கட்சியை சேர்ந்தவரா இருக்கக்கூடாதா, இதுதான் சமய சந்தர்ப்பம்னு பார்த்து அல்வா மாதிரி நம்ம கைக்கு வந்த இந்த சம்பவத்தை விஷயத்தை கையில எடுத்து நம்ம அரசியல் ஏதாவது பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணமா இவங்களுக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நாங்கள் நிக்கிறோம்னு சொன்னா இந்நேரம் களத்துக்கு வந்துருக்கணுமே, களத்துல இறங்கிருக்கணுமே. சாட்டை அடி தற்கூரி மலையில இருந்து நம்ம அக்கா வரைக்கும் களத்துல வந்து கேள்வி கேட்டுக்கணுமே. என்னங்க ஊர் முழுக்க யார் இந்த சார் யார் இந்த சார்னு கேள்வி கேட்டுக்கிறீங்க, உங்க கட்சிக்குள்ளவே ஒரு சார் இருந்திருக்காரு அதுவே உங்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு நியாயத்தை நேரம் கேட்டிருக்கணுமே. அந்த அம்மா கேட்டிருக்கணும். இந்நேரம் தற்கொலை மலை ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். எதுவுமே பண்ணலீங்களேங்க. அப்போ இவங்களுக்கு பிரச்சனை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கேட்கிற நியாயத்துல கிடையாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் எப்படா நடக்கும்னு காத்திருந்து அந்த சம்பவத்தை கையில எடுத்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு பய பீதியை கிளப்பி வழக்கம் போல பாருங்க பெண்களை வீட்டுக்குள்ளவே அமைக்க வைக்கணும்ட்டு.
இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பலர் முயற்சி செய்யறாங்க. நான் நிச்சயமா சொல்றேன், இது மக்கள் மத்தியில் நிச்சயமா ஈடுபடாது. மனசாட்சி இல்லாம பெண்களின் பாதுகாவலர்கள் மாதிரி பேசுறவங்க.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்ட்டு நாடு அளவுல நாடு முழுக்க பாருங்க, தமிழ்நாடு என்கின்ற ஒரு மாநிலம் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு மாநிலமாக மாத்த வைக்கணுன்ற ஒரு முயற்சி.
Thirumanickam, Tirupati brothers, doctor Lingusamy, Bose, Thirumanickam.
எப்போ உண்மையான சாட்டையை ரியலா இதோ இந்த தேங்காய் நார் சாட்டையை உங்க கட்சியை சேர்ந்தவங்க வாங்கி கொடுத்தாங்க இல்லைங்களா, என்னப்பா இவ்வளோ பெரிய சாட்டையா, வேண்டாம்ப்பா கம்மியான சாட்டையா கொடுங்கன்னு மாத்தினாரு பாருங்க. அந்த மாத்தின சாட்டையை ஓரமா தூக்கி வச்சுட்டு ஒரிஜினல் இவங்க கட்சியை சேர்ந்தவங்க கொடுத்த அந்த நாறு சாட்டையால, தேங்காய் நாறு சாட்டையால எப்போ இந்த கைது செய்யப்பட்ட அதிமுக கட்சியை சேர்ந்த சுதாகருக்காக அடிச்சிக்க போறாருங்க,
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
எப்போ அடிச்சிக்க போறாரு அப்படின்ற ஒரு தேதியை அந்த ப்ரோக்ராம் டேட்டை அவர்கிட்ட வந்து கேட்டு வாங்கி அவங்க கட்சியை சேர்ந்தவங்க யாராவது சமூக வலைதளங்களில் பதிவிடுங்க, காத்து நிற்பாங்க, தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்கள் பதிவு பண்ணும்போது இந்த ஞானசேகரனை குறித்து முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா அதையும் சேர்த்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.